இறைவனுக்காக அறுத்து பலியிட்டு தர்மம் செய்வதை எல்லா உம்மத்தினர்களுக்கும் நான் ஆக்கி வைத்தேன் அப்படி என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அதன் அடிப்படையில எல்லா உம்மத்தினர்களும் உல்ஹியா என்ற இந்த குர்பானியை கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் சட்டங்கள் வித்தியாசப்படும். ஆதம் நபியினுடைய மகனான ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் ஆபில் காபில் அவர்களுடைய குர்பானியை பற்றி சொல்லப்படுகிறது. முந்தைய உம்மத்துல சில நபிமார்களுடைய உம்மத்துகள் வரை இப்படி குர்பானி கொடுத்திருக்கின்றார்கள். எப்படி என்று சொன்னால், குர்பானியை பலியிடுவார்கள். குறிப்பிட்ட அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட அந்த நேரத்தில் குர்பானியை பலியிட்டு அந்த கறியை சற்றும் கூட எடுக்க மாட்டார்கள். குறிப்பிட்ட சில அல்லாஹுவால் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு இடத்துல, ஊர்ல ஒரு மலையடி வாரத்திலே சென்று அந்த கறிகளை வைத்து விடுவார்கள். அந்த இறைச்சிகளை எல்லாம், அறுக்கப்பட்ட அந்த இறைச்சிகளை எல்லாம் அல்லாஹ்வுக்காக வைத்துவிட்டு வந்து விடுவார்கள். சில நேரங்களுக்கு பிறகு ஒரு நெருப்பு ஜுவாலை வந்து அந்த கறிகளை எல்லாம், அந்த இறைச்சிகளை எல்லாம் கரித்துவிடும். அப்படி இறைச்சிகள் எல்லாம் காணாமல் போய்விட்டால் அந்த குர்பானியை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்று அர்த்தம். இதுதான் முந்தைய உம்மத்தினுடைய குர்பானியினுடைய வழிமுறை. இப்படிதான் குர்பானியை ஆரம்பிக்கப்பட்டது. கொண்டு கொண்டு போய் இறைச்சியை கொண்டு போய் நபி அவர்கள் சொல்லப்பட்ட ஒவ்வொரு உம்மத்தில் இருக்கக்கூடிய நபிமார்கள் வாழ்ந்த அந்த ஊரிலே குறிப்பிட்ட ஒரு பகுதியிலே அல்லாஹ் வைக்க சொல்லுவான். அறுத்து பலியிட்டு அந்த இறைச்சிகளை எல்லாம் வைத்துவிட்டு வந்துவிட வேண்டும். நெருப்பால் கருக்கப்பட்டு அந்த கறி இல்லாமல் போய்விட்டால் அந்த இறைச்சியை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். கருக்காமல் வைத்த இறைச்சி அப்படியே இருந்தால் அந்த குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதுதான் பல நபிமாருடைய வரலாறுடைய குர்பானியுடைய சட்டம் அது. இப்படியாக இதிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட அந்த குர்பானுடைய சட்டம் மூசா நபியினுடைய காலத்திலே கூட குர்பானி இருந்திருக்கிறது. அவர்கள் சொல்கின்றார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தினுடைய சட்டம் என்ன தெரியுமா? குர்பானி கொடுத்தால் கொடுக்கப்பட்ட அந்த இறைச்சி ஒரு நாளைக்குள்ள எல்லாரும் சாப்பிட்டு காலி பண்ணி முடிச்சிடணும். ஒரு சொட்டு கூட குர்பானி கொடுக்கக்கூடியவர் அந்த இறைச்சியை எடுக்கக்கூடாது. இது மூசா நபியினுடைய சட்டம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே கேட்டாங்க, இறைவா, குர்பானியினுடைய இறைச்சியினுடைய பரக்கத்தை கொடுக்கக்கூடியவர்களும் சற்று எடுத்துக் கொள்வதற்குண்டான ஒரு சட்டத்தை எங்களுக்கு இலகுவாக்கி கொடு என்று சொல்லும் பொழுது அல்லாஹு தாலா இல்லை என்று சொல்லிவிட்டான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படியாக பல பரிமாணங்களிலே பயணம் செய்து வந்த குர்பானி உலுஹியா என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தை சார்ந்த நமக்கு ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு குர்பானி கடமையாக்கப்படுகிறது. அந்த குர்பானியை பற்றிய விஷயத்தை பற்றி அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது, ஃபஸல்லி, தொழுங்கள், லிரப்பிக வன்ஹர், இறைவனுக்காக தொழுதுவிட்டு குர்பானி கொடுங்கள் என்று கௌசர் என்ற அத்தியாயத்திலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, குர்பானி மனிதர்கள் மனிதர்கள் வதை செய்து கொண்டிருக்கக்கூடிய வதை செய்யப்பட்ட காலத்திலே, அக்ரகாரத்திலே எந்த ஒரு முஸ்லிமும் இல்லாத அந்த தேசத்திலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற ஒரு புரட்சியாளர் மனிதனை மனிதன் வதைக்கக்கூடிய வதை என்பதை தடை செய்து அல்லாஹுவால் கொடுக்கப்பட்ட இந்த குர்பானி ஆடுகளை அன்ஆமுகளை அறுக்கக்கூடிய ஒரு சுன்னத்தை ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலியமாக அல்லாஹு தாலா நமக்கு சொல்லிக் கொடுத்தான். எத்தனையோ நபிமார்கள் உலகத்திலே வந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பெயரையும் தான் கடமையாக்கப்பட்ட தொழுகையிலேயே நாம் உச்சரிக்கின்றோம். அத்தஹியாத்துடைய தரூதே இப்ராஹீமிலே அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம. முஹம்மது நபியினுடைய நபியின் மீதும் நபியினுடைய குடும்பத்தாரின் மீதும் இப்ராஹிம் நபியினுடைய மீதும் நபியின் குடும்பத்தார்களின் மீதும் உன்னுடைய சலாத்தை சலவாத்தை சாந்தியை அமைத்து வைப்பாயாக என்று சலவாத்திலே கூட கடமையாக்கப்பட்ட தொழுகையிலே அல்லாஹு அக்பர் என்று இறைவனுடைய பெயரை எப்படி உச்சரிக்கின்றோமோ அதே போன்று இப்ராஹிம் நபியினுடைய பெயரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயரையும் உச்சரித்து நாம் தொழுகின்றோம் என்று சொன்னால் மற்ற நபிமார்களை விட இந்த ரெண்டு நபிமார்கள் எப்படி சிறப்புக்குரியவர்கள் என்பதை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இப்ராஹிம் நபியின் மீது அளகடந்த பிரியம் எனக்கு உண்டு. எத்தனை ஆண் குழந்தைகள் பிறந்தாலும் இப்ராஹிம் என்று பெயரை வைப்பதை நான் விரும்புகின்றேன் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு பெயர் வைக்கக்கூடிய விஷயத்துல கூட இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய மதரசாவுக்கு பிள்ளைகள் வராங்க. கிட்டத்தட்ட ஒரு முன்னூறு நானூறு அட்டன்ஸ் உடைய பிள்ளைகளை எல்லாம் நாம் கணக்கெடுக்கும் பொழுது நிறைய பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் டிசைனா மாடலா பேர் வைக்கிறேன்னு சொல்லி அர்த்தமற்ற பெயர்களை எல்லாம் வைக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள், யூதர்கள் வைக்கக்கூடிய பேரையெல்லாம் இன்னைக்கு இஸ்லாமிய சார் டிசைனா இருக்கே, அழகா இருக்கே அப்படின்னு சொல்லி அர்த்தத்தை பார்க்காம வைக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த பேரெல்லாம் இன்னைக்கு வந்து இப்ராஹிம் எழுதி கொடுங்களேன், பெண் பிள்ளைக்கு ஃபாத்திமான்னு எழுதி கொடுங்களேன், ஆயிஷான்னு எழுதி கொடுங்களேன், ஹஸ்ரத் ஏ சோ புராணா நாம் ஹே, லேட்டஸ்ட் கா நாம் அச்சா நாம் லிக்கே தேதோ அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பழைய பேரு அப்படின்னுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆண் குழந்தை பிறந்தால் நான் இப்ராஹிம் என்று பெயர் வைப்பதை விரும்புகின்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறந்த பொழுது இப்ராஹிம் என்று பெயர் வைத்தார்கள். அந்த பிறந்த அந்த இப்ராஹிம் என்ற அந்த ஆண் குழந்தை சில தினங்களிலே இறந்து விட்டது. அப்பொழுது பெருமானார் அவர்கள் அடக்கம் செய்துவிட்டு மிக சோகத்தோடு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது காபிர்கள் எல்லாம் நபிகள் நாயகத்தை பார்த்து, ஹாதா அபுத்தர், இவர் ஒரு சந்ததியற்ற நபி என்று எல்லோரும் கேலி செய்தார்கள். அபுத்தர் என்று சொன்னால் ஆண் சந்ததி அற்றவர்கள் என்று அர்த்தம்.
இதோ இருக்கின்றாரே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண் சந்ததி அற்றவர், இவருக்கு பிறந்த ஆண் குழந்தைகள் எல்லாம் இறந்து விட்டது. இவருடைய தீனுல் மார்க்கம் என்ற இந்த இஸ்லாம் இவருக்கு பிறகு தலை தோங்கி இவருடைய வாரிசுகளால் வளர்க்கப்படாது. இது இந்த தீனுல் இஸ்லாம் என்ற மார்க்கம் இத்தோடு முடிவடைந்து விடும். இவர் ஆண் சந்ததியற்றவர், அபுத்தர் அபுத்தர் என்று மக்காவாசிகள் எல்லாம் குஃபார்கள் எல்லாம் நபிகள் நாயகத்தை பற்றி பேசும் பொழுது அல்லாஹ் தாலா கௌசர் என்ற அத்தியாயத்தை இறக்குகின்றான். இன்னா அஅதைனாக்கல் கௌசர், நபியே கௌசர் என்ற தடாகத்தை உங்களுக்கு நான் கொடுத்திருக்கின்றேன். ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், நீங்கள் தொழுது இறைவனுக்காக பலியிடுங்கள், குர்பானி கொடுங்கள். இன்ன ஷானி அக்க ஹுவல் அபுத்தர், நிச்சயமாக உங்களை யார் சந்ததியற்றவர் என்று சொல்கின்றார்களோ அவர்கள்தான் சந்ததியற்றவர்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலேயே ஒரு சின்ன திருவசனம் அத்தியாயத்தை அல்லாஹு தாலா இறக்குகின்றான். இந்த அத்தியாயத்துடைய பின்னணியும் இதுதான். ஆண் சந்ததியற்ற நபிகள் நாயகம் அப்படி என்று சொன்னார்கள். த கௌசர் என்றது பொருள் ஃபாத்திமாவை கொடுத்திருக்கின்றேன் என்றும் ஒரு அர்த்தத்திலே வருகிறது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக உங்களுடைய சந்ததிகளை அல்லாஹு தாலா பரக்கச் செய்து வைப்பான். கௌசர் என்று சொன்னால் அக்சர் என்று அர்த்தம். அக்சர் என்று சொன்னால் நிறைய சந்ததிகளை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான், நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீர்கள். நாயகமே ஃபஸல்லி, நீங்கள் தொழுது விட்டு இறைவனுக்காக குர்பானை கொடுங்கள் அப்படின்னு அல்லாஹு தாலா ஆயத் இறக்குகின்றான். இந்த சந்ததியற்றவர்கள் என்று காபிர்கள் சொல்கிறார்கள். காபிர்களுக்கு பதிலடி கொடுக்கும் வண்ணமாக அல்லாஹு தாலா குர்பானியினுடைய சட்டத்தை இந்த அத்தியாயத்தில் இறக்குகின்றான். இதற்கும் குர்பானிக்கும் சந்ததி அற்றவர்களுக்கும் குர்பானிக்கும் என்ன சம்பந்தம் அப்படி என்று நாம் சிந்தித்து பார்த்தால் அல்லாஹு தாலா இன்னைக்கு நீங்க கவனத்துல கொள்ளுங்க, யாரெல்லாம் குர்பானை கொடுக்க போகின்றீர்களோ உங்களுக்கு இரண்டு குழந்தை என்று சொன்னால் நீங்கள் இன்று முதல் சொல்ல வேண்டும், குர்பானை கொடுக்கக்கூடியவர்கள் எனக்கு மூன்று குழந்தை என்று. மூன்று பிள்ளை என்று சொன்னால் நீங்கள் குர்பானை கொடுக்க போகின்றீர்களா, எனக்கு நாலு பிள்ளைன்னு சொல்லணும். எப்படி ஒரு பிள்ளை எக்ஸ்ட்ரா வந்தது? அதான் இஸ்மாயில் என்ற ஒரு ஆட்டை நீங்கள் வாங்கியிருக்கின்றீர்களே, உங்கள் வீட்டினுடைய ஒரு பிள்ளையாகத்தான் இஸ்மாயிலை நீங்கள் பார்க்க முடியும். ஆக யாருமே இஸ்லாத்தை சேர்ந்த எந்த மக்களும் குழந்தைகளே இல்லாட்டாலும் யாருக்கும் வாரிசு இல்லாதவர்கள் சொல்ல முடியாது. அதற்கு பகரமாகத்தான் அல்லாஹு தாலா இந்த குர்பானியை அல்லாஹு தாலா கொடுத்து என்னுடைய சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு யாரும் வாரிசற்றவர்கள் என்று சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் வருடம் வருடம் இஸ்மாயில் என்ற அந்த குர்பானியின் மூலமாக அல்லாஹ்விடத்திலே ஒரு ஆண் சந்ததிகளை அனுப்பி கொண்டே இருப்பார்கள். நீங்கள் வளர்க்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகள் கூட சரியான முறையிலே வளருவார்களா, உங்களுக்காக துஆ செய்வார்களா, உங்களுக்காக கியாமத்து நாளிலே ஷஃபாத் செய்வார்களா என்று தெரியாது. நீங்க எந்த பிள்ளைக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் பைக் ராயல் என்ஃபீல்டு வாங்கி கொடுக்குறீங்களோ, எந்த பிள்ளைக்காக மெடிக்கல் சீட்டுக்கு ஒரு கோடி ரூபாய் கட்டி நீங்க பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்குறீங்களோ, அந்த பிள்ளைகள் கூட உங்களுக்கு துஆ செய்யுமா செய்யாதான்னு தெரியாது.
கியாமத்து நாள் அந்த பிள்ளைகள் எல்லாம் உங்களுக்கு சிபாரிசு செய்வார்களா செய்வார்கள் செய்ய மாட்டார்களான்னு தெரியாது. ஆனால் நீங்கள் அறுக்கக்கூடிய இஸ்மாயில் இருக்கிறாரே, உங்களுடைய பிள்ளை, இந்த பத்து நாட்கள்ல அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பிள்ளை இருக்கின்றாரே இஸ்மாயில், அவர் அங்கே நமக்காக ஷஃபாத் செய்யக்கூடிய, பரிந்துரை செய்யக்கூடிய, சிராத்துல் முஸ்தகீமிலே நம்மை வழிநடத்தி கொண்டு நம்மை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு ஆண் வாரிசு அல்லாஹ்வால் கொடுக்கக்கூடிய துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலே ஆண் வாரிசு தான் இஸ்மாயில் என்று சொல்லக்கூடிய, நீங்கள் குர்பானி கொடுக்கக்கூடிய, நாம் குர்பானி கொடுக்கக்கூடிய இஸ்மாயில் என்ற ஒரு ஆண் சந்ததி. அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பித்தான். நபியே, ஆண் சந்ததி இல்லை என்று உங்களுக்கு யார் சொன்னது? அவர்கள் காபிர்கள், மடையர்கள், அவர்கள் சொல்லிவிட்டு செல்லட்டும். ஆனால் வருடா வருடம் உங்களுக்கு இஸ்மாயில் என்ற இப்ராஹிம் நபியினுடைய அந்த பரக்கத்தை கொண்டு இஸ்மாயில் என்ற அந்த குர்பானி கொடுக்கக்கூடிய ஒரு ஆண் சந்ததிகளை அல்லாஹ்விடத்திலே நீங்கள் அனுப்பி கொண்டு இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹு தாலா அது ஆண் சந்ததிகளாகவே அல்லாஹு தாலா ஆக்கி வைத்தான் என்ற பொருளை கொண்டு தான் அல்லாஹு தாலா சொன்னான், இன்னா அஅத்தைனாக்கல் கௌசர், உங்களுக்கு அதிகமாகவே நான் கொடுத்திருக்கின்றேன். ஃபஸல்லி, எனவே நீங்கள் தொழுகுங்கள், லிரப்பிக்க, உங்களுடைய ரப்புக்காக, வன்ஹர், குர்பானி கொடுங்கள், இன்ன ஷானி அக ஹுவல் அபுத்தர், நிச்சயமாக உங்களுக்கு ஆண் சந்ததி இல்லை என்று சொல்லக்கூடிய காபிர்களுக்கு தான் சந்ததியற்றவர்களாக இருக்கின்றார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு ஜெனரேஷன்ல இருக்கக்கூடிய அறிவாற்றலும் திறமையும் அடுத்த ஜெனரேஷனுக்கு வருமான்னு தெரியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சஹாபாக்கள் கேட்டாங்க, மா ஹாதிஹில் அல்லாஹி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, குர்பானி என்று சொன்னால் என்ன, எதனால் நாம் கொடுக்கின்றோம் அப்படின்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹாதா சுன்னத, அதுவாகிறது சுன்னத்தாக இருக்கிறது, சுன்னத அபீக்கும் இப்ராஹிம், நம்முடைய மூதாதையரான இப்ராஹிம் நபியினுடைய ஒரு வழிமுறை என்று சொன்னார்கள். எல்லா நபிமார்களை விட சிறந்த நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலகத்தில் அவர்களை போன்று யாரும் சிறந்தவர்கள் கிடையாது. ஆனாலும் தனிப்பட்ட முறையில தன்னை விட மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னே வாழ்ந்த ஒரு நபி செய்த துவா, அவருடைய அனுபவம், அவர்கள் இந்த சமூகத்திலே செய்த மிகப்பெரிய புரட்சி, அந்த புரட்சியினுடைய ஒரு வடிவத்தை சுன்னத்தாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள் என்று சொன்னால், முன்னோர்களுடைய திறமை அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு வராது. இன்னைக்கு பிள்ளைகள் பள்ளி காலேஜுகளிலே சேர்க்கக்கூடிய ஒரு சூழல், எல்லோரும் விதி விழுங்கி நிற்கிறோம். பையன் பட படிக்கக்கூடிய ஆசைப்படக்கூடிய அந்த கோர்ஸுகளை போய் காலேஜில் விசாரிச்சா லட்சங்கள் சொல்கிறார்கள். ஒரு மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் அவர் ஒருத்தர் பேசும் பொழுது ஒரு வீடியோவிலே பார்த்தேன். அவர் சொன்னார், இந்தியாவிலேயே எல்லா மாநிலத்திற்கும் நான் மாவட்ட ஆட்சியராக பணிபுரிந்து வந்திருக்கின்றேன், காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும். இதுல படிப்புக்காக முக்கியத்துவம் கொடுக்கிறோம். என் புள்ள நல்லா படிக்கணும்னு சொல்லி சொத்தை வித்து கடனை வாங்கி வட்டிக்கு வாங்கி எப்படியாவது என் புள்ள ஆசைப்படக்கூடியதை படிக்க வச்சு ஒரு கோடி ஆனாலும் பரவாயில்ல, ஒன் குரோர் நோ ப்ராப்ளம், எப்படியாவது என்ன செய்யணும், அவரு பையன் டாக்டர் ஆகணும், இன்ஜினியரிங் சீட் கிடைக்கணும், ஐம்பது லட்சம் ஆனாலும் பரவாயில்ல, இந்த கோர்ஸ் என் பிள்ளைக்கு நான் படிக்க வைக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு பெற்றோர்கள் பிள்ளைகள் மீது இருக்கக்கூடிய அக்கறையில எப்படியாவது என் புள்ள நான் பட்ட கஷ்டத்தை என் புள்ள படக்கூடாது, அவன் டாக்டராகவோ இன்ஜினியராகவோ ஏதேனும் ஒரு திறமைசாலியாகவோ ஆக வேண்டும் என்பதற்காக சொத்துக்களை வித்து வட்டிக்கு வாங்கி கடன் வாங்கி படிக்க வைக்க வேண்டும் என்று அடுத்த தலைமுறைக்கு மீது அக்கறை கொண்ட ஒரு பாப்புலேஷன் இந்த இந்தியாவில் இருக்குன்னு சொன்னா அது தமிழகம் என்று சொல்லி காண்பித்தார். அப்படித்தானே இருக்கிறது. இன்னைக்கு காலேஜில் சென்று நம்முடைய பிள்ளைகளை நல்ல ஒரு கோர்ஸ்ல சேர்த்து விட வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோமா அல்லவா? அப்போ அப்படிப்பட்ட பிள்ளைகள் மீது அக்கறை கொண்ட நம் பாசம் கொண்ட நமக்கெல்லாம் இப்ராஹிம் நபியினுடைய வரலாறு என்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு முன் உதாரணம். அல்லாஹ் பலியிட்டு அறு என்று சொன்னாலும் யோசிக்காமல் சென்று அறுப்பதற்கு தயாரானார்களே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அப்படிப்பட்ட மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக ஏதோ அறியாமை காலத்துல நடைபெற்ற ஒரு சம்பவம், அதை ஏன் நாம பின்பற்றணும் அப்படின்னு நபிகள் நாயகம் விட்டார்களா? இல்ல. ஐயாயிரம் ஆண்டுகள் அல்ல, இன்னும் உலகம் ஏழாயிரம் ஆண்டுகள் இந்த குர்பானுடைய வரலாறை தாண்டி சென்றாலும் கியாமத்து நாள் வரை இந்த சுன்னத்தை அல்லாஹ் தஆலா ஹயாத்தாக்கி கொண்டே இருப்பான். பிள்ளைகளை நல்லா படிக்க வைங்க. அதே நேரத்துல முன்னோர்களுடைய திறமைகள், நமக்குடைய திறமைகளை அடுத்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். இது கூட இந்த குர்பானி நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடம். இன்னைக்கு என்னதான் டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, பிள்ளைகள் எல்லாம் பிங்கர் டிப்ஸ்ல உலகத்தை கையடக்க தொலைபேசியில கூகுள்ல சென்று உள்ளே புகுந்து விளையாடுகின்றான் அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணுமில்ல, ஒரு படிச்ச மிகப்பெரிய ஒரு பேராசிரியர் அவர் பேசுகின்றார். நான் அவர் சொல்கின்றார், நான் சிறு வயதுல முன்னோர்களுடைய அனுபவம் என்பது எப்படிப்பட்டது அப்படி என்பதற்கு அவர் ஒரு அவர் சொல்றார். அவர் சின்ன வயசுல இருக்கும் போது அவங்க அப்பா ஜவுளி கடை வச்சிருந்தார். அந்த ஜவுளி கடையில நான் சமய நேரத்துல பள்ளிக்கூட விடுமுறை நாட்கள்ல அங்க போய் இருப்பேன். எதிரில் ஒரு பிளாட்ஃபார்ம் வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு பாய், வயோதிகர். அவர் என்ன செய்வாருன்னு சொன்னா, நிறைய பிளாட்ஃபார்ம் கடை, அது சுற்றுலா தலம், அந்த இடத்துல பல ஊர்க்காரங்கெல்லாம் வந்து அந்த சுற்றுலாவுக்கு வந்து செல்லக்கூடியது. அந்த பாய் பிளாட்ஃபார்ம் வியாபாரம் செய்யக்கூடிய அந்த பாய் கடையில மட்டும் கூட்டம் நிறைய இருக்கும், மற்ற கடைகள்லாம் கூட்டம் அதிகமா இருக்காது. எப்படிடா இவர் ஒரு வித்தியாசமா வியாபாரம் பண்றாருன்னு நான் ஒரு தடவை நோட் பண்ணும்போது, மக்கள் கூட்டம் கூட்டமா வருவாங்கல்ல, வெளியில நின்று கொண்டே அண்ணா திருச்சிக்கார அண்ணன் வாங்க அப்படின்னு கூப்பிடுவாரு, அண்ணா ராமேஸ்வரம் அண்ணன் வாங்க அப்படின்னு கூப்பிடுவாரு. எல்லாம் உண்மை. அவங்க போவாங்க, எப்படியா நாங்க திருச்சின்னு கண்டுபிடிச்ச? அட உங்களை தெரியாத அண்ணன், திருச்சியில நம்ம பார்த்திருக்க, ஏற்கனவே வந்திருக்கிறீங்களே அப்படின்னு பேர் சொல்லி வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு திறமை.
இவர் நான் இவர் சொல்றாரு, நான் பார்த்தேன் எப்படி திருச்சிக்காரங்களா திருச்சின்னு சொல்றாரு, ராமேஸ்வரக்காரங்க வந்தா அண்ணா ராமேஸ்வரம் அண்ணா வாங்க அப்படின்றாரு, விக்கிரவாண்டியில இருந்து யாரும் வந்தா அண்ணா விக்கிரவாண்டி அண்ணா வாங்க அண்ணா எப்படி இருக்கீங்க அப்படின்னு. இந்த பேச்சுல மக்கள் மயங்கி மற்ற கடைகள்ல இருக்கக்கூடிய கூட்டத்தை விட இவர் கடைக்கு நிறைய கூட்டம் வரும். இப்போ வித்தியாசமா வியாபாரத்தை சிந்திச்சாதாங்க இன்னைக்கு வியாபாரம் நடக்கக்கூடிய ஒரு சூழல். ஒரு ஜெராக்ஸ் கடை, அதை சுத்தி பத்து ஜெராக்ஸ் கடை இருக்கு. ஒரு ஜெராக்ஸ் கடையில மட்டும் கூட்டம் அதிகமா இருக்கு. என்னன்னு கேட்டா அவன் போர்டு போட்டிருக்கான், அனைத்து மொழிகளிலும் தமிழ், தெலுங்கு, கன்னடம், அரபி அனைத்து மொழிகளிலும் ஜெராக்ஸ் எடுத்து தரப்படும் போட்டிருந்தான். இது ஒரு பெரிய ஆச்சரியமா புரிஞ்சுதா உங்களுக்கு? எதை கொடுத்தாலும் ஜெராக்ஸ் வரப்போகுது. அப்படி வித்தியாசமாக திங்கிங் பண்ணி வியாபாரம் பண்ணுமா இல்லையா? அப்போ இந்த படிச்ச அந்த மாமேதை பேச்சாளர் சொல்கிறார், இந்த பாய் வயசானவர் ஏன் சொன்னா முன் அனுபவம் என்பது ஒன்று உண்டு, அந்த அனுபவம் அடுத்த ஜெனரேஷனுக்கு வராது. அதனால தான் ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு சுன்னத்து தானே, அது அந்த காலத்துல அறியாமையில செஞ்சதுன்னு சொல்லி விடாம இன்னைக்கு வரைக்கும் டெக்னாலஜி வளர்ந்த இந்த காலத்துல கூட அல்லாஹ் அருன்றான், குர்பானி ஆட்டை குடுன்றான். என்ன அர்த்தம்? அப்ப அவர் பார்த்தாரு, என்னடா விக்கிரவாண்டிக்காரன் வந்தா விக்கிரவாண்டின்றாரு, திண்டிவனங்காரன் வந்தா திண்டிவனங்காரன் என்னன்றாரு, ராமேஸ்வரம் அண்ணன் வாங்கன்னு சொல்றாரு, எப்படியா இவர் கண்டுபிடிக்கிறாரு, மாயாச்சாரம் ஏதோ வச்சிருப்பாரா அப்படின்னு போய் அவர் போய் கேட்டாராம், பாய் ஐயா இந்த ஊருக்காரங்களை எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? நீ படிச்ச தம்பி தானே, உனக்கு தெரியாதா? வர ஊருக்காரன் எல்லாம் ஒரு மஞ்ச பைய கொண்டு வரானா இல்லையா? வர ஊருக்காரன்னா ஒரு மஞ்ச பையும் ஒரு கட்ட பையும் கொண்டு வரானா இல்லையா? தஞ்சாவூர்ல இருந்து செல்லக்கூடியவர் அந்த தஞ்சாவூரை சார்ந்த ஒரு கடையை அவர் கட்ட பைய வச்சிருப்பார், அவர் தஞ்சாவூர்காரரு. திருச்சியில இருந்து வரக்கூடியவன் திருச்சியினுடைய கடையனுடைய கட்ட பைய வச்சிருப்பான், திருச்சிக்காரரு அப்படின்னு சொன்னார். அப்போ ஒரு அனுபவம் இன்னைக்கு உலகத்துல எந்த டெக்னாலஜி மார்க்கெட்டிங் காலேஜிலும் சொல்லிக் கொடுக்க முடியாத ஒரு டெக்னாலஜி, ஒரு அனுபவம் பழைய முன்னோர்களுக்கு உண்டா இல்லையா? அவர் பள்ளிக்கூட வாசல்லே மிதிச்சிருக்க மாட்டார். அல்லாஹ் தஆலா ஒரு திறமையை கொடுத்திருப்பான். அப்போ என்னதான் பல கோடி லட்சங்களை கொடுத்து இன்னைக்கு பிள்ளைகள் பெரிய லெவல்ல படிச்சா கூட முன்னோர்களுடைய அனுபவமும் அந்த அனுபவசாலியும் அந்த திறமையும் இந்த பிள்ளைகளுக்கு வராது. அப்போ ஐயாயிரம் ஆண்டுகளுடைய பழமையான ஒரு சுன்னத்தை அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு கொடுத்து உல்ஹியாவை கொடுங்கள், கட்டாயம் கொடுங்கள். எல்லா உம்மத்தினருக்கும் அல்லாஹ் எப்படி கடமையாக்கினானோ அதே போன்று உங்களுக்கும் அல்லாஹ் தஆலா கடமையாக்கினான் என்று சொல்கின்றார்கள். அப்போ உல்ஹியா என்பது யாருக்கு கடமை? துல்ஹஜ்ஜினுடைய பிறை ஒன்றிலிருந்து நாம் என்ன சொன்னோம்? குர்பானை கொடுக்கக்கூடியவர்கள் நகத்தை முடியை களையக்கூடாது என்று சொன்னோம். இப்போ ஒண்ணுக்கு முன்னாடியே நம்ம வந்து பிறை ஒன்றிலிருந்து குர்பானை கொடுக்க போறோம்னு உசாரணமா முடி நகைகளை எல்லாம் வெட்டாம இருக்கிறது ஒரு சுன்னத்து தான், ஒரு பெரிய விஷயம் இல்ல. இப்போ இடையில நான் முடியும் வெட்டிட்டேன், நகத்தையும் வெட்டிட்டேன். இப்போ அல்லாஹ் தஆலா வசதியை கொடுத்துட்டான். இந்த வசதி என்பது எப்போ வரும்னு சொன்னா பெருநாள் பிறை பார்த்ததிலிருந்து அந்த ஐயாம தஷ்ரீக் என்று சொல்லக்கூடிய பிறை பன்னெண்டு அசரு வரைக்கும் நமக்கு அல்லாஹ் தாலா வசதி, இந்த நாம் சொல்லக்கூடிய அந்த வசதி ஆற்றலை அல்லாஹ் கொடுத்தால் குர்பானி என்பது நமக்கு கடமை. அதுக்கு நேற்று வரைக்கும் பத்து காசு இல்லை, திடீர்னு ஒரு அமௌண்ட் வந்துருச்சு எனக்கு, ஆறு லட்சம் ரூபாய் எனக்கு வந்துருச்சு, நான் நகத்தை வெட்டிட்டேனே அப்படின்னு சொன்னா தப்பு இல்லை. ஏன்னா அது வந்து ஒரு சுன்னத் முஸ்தஹப்பு தான், அது கட்டாயம் கிடையாது. நேற்று நான் முடி வெட்டினேன், முடி வெட்டிட்டு வந்து பார்த்தா ஒரு ஆறு லட்சம் ரூபாய் கிடைச்சிருச்சு. கணக்கு என்ன? எண்பத்தஞ்சு கிராம். இன்னைக்கு கிராமுடைய கணக்கு பிரகாரம் பார்த்தா ஆறரை லட்சம் ரூபாய் குறைந்தது. ஆறரை லட்சம் ரூபாய் என்பது நம்முடைய மனைவி, பிள்ளை, தாய், தகப்பனுக்குண்டான உணவு, உடை, இருப்பிடம், கடன் போக, நம்முடைய கடன், நம்முடைய உணவு, நம்முடைய மனைவி மக்களுக்கு உண்டான உணவு, நம்முடைய பராமரிப்பு கீழ் இருக்கக்கூடிய எல்லாருடைய செலவினங்கள், கடன்கள் எல்லாம் போக, சொந்த வீடு இருக்க போக, எண்பத்தஞ்சு கிராம் மதிப்புன்னு சொன்னா ஆறரை லட்சம் ரூபாய் நமக்கு மிஜ மிஞ்சி இருக்கிறது என்று சொன்னால் நம்மின் மீது குர்பானி கடமை. அப்படி அந்த கடமையான அந்த குர்பானியை கொடுக்காட்டா என்ன? அதெல்லாம் போட்டு அறுத்துக்கிட்டு கறியை பங்குறதெல்லாம் எனக்கு நேரம் இல்லாத, எத்தனை ஆடா சொல்லுங்க வாங்கி கொடுத்துட்றேன், இல்ல ஒரு அமௌண்ட் சொல்லுங்க செக்கை போட்டு கொடுத்துறேன்னு சொன்னா அது ஏற்றுக்கொள்ளப்படாது. அல்லாஹ் தஆலா விரும்புறது குர்பானியை நம்முடைய கைகளால் நாம் அறுக்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் விரும்புகின்றான். குர்பானி என்பது நம்முடைய கைகளால் நாம் அறுக்க வேண்டும். இந்த ஆறரை லட்சம் ரூபாயை மிதமிஞ்சிய இந்த பணத்தை நகையாகவோ பொருளாகவோ அல்லது மற்ற சொத்தாகவோ இருந்தால் நிச்சயமாக கொடுத்தாக வேண்டும். அப்படி கொடுக்காட்டா என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யார் வசதி இருந்தும் குர்பானி கொடுக்கவில்லையோ ஓ ஈதுகாக்கு, அவர் பள்ளிவாசலுக்கு பெருநாள் தொழுகைக்கு வர வேண்டாம்னு சொன்னாங்க. பள்ளிவாசல் ஈதுகாலுக்கு யார் குர்பானி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தும் குர்பானி கொடுக்கவில்லையோ, இந்த கேட்டகரியில ஆறரை லட்சம் ரூபாய் அத்தியாவசிய தேவை கடன்கள் போக ஆறரை லட்சம் ரூபாய்க்கு மேல தங்கமாக வெள்ளியாக பொருளாக இருந்தால் நிச்சயமாக குர்பானி கொடுத்து ஆக வேண்டும், கட்டாய கடமை. அல்லது அதைவிட குறைவான வசதி இருக்கிறது என்று சொன்னால் ஆடுகளிலே மாடு ஒட்டகத்திலே ஏழு நபர்கள் குர்பானியாக சேர்ந்து கொள்ளலாம். இப்போ இறந்து போனவர்களுக்காக குர்பானி கொடுக்கலாமா? அத்தா இறந்துட்டாரு அஜரத்து, இருக்கும்போது அவருக்கு ரொம்ப ஆசை குர்பானி கொடுக்கணும்னு, முடியல, அல்லாஹ் இப்போ வசதியை கொடுத்துட்டான். இப்ப அத்தா பேர்ல இறந்து போனவர்கள் பேர்ல குர்பானி கொடுக்கலாமான்னு சொன்னா கொடுக்கலாம். இப்ப அதுலயும் ஒரு சின்ன ஒரு சட்டத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். பசங்க அஞ்சு பசங்களை அவர் விட்டுட்டு போயிருக்கிறாரு. ஒருத்தரால ஏழாயிரம் ரூபாயோ பத்தாயிரம் ரூபாயோ கொடுத்து ஆடு வாங்க முடியல. அத்தா பேர்ல ஒரு ஆட்டை கொடுக்கணும்னு நியத் பண்ணிட்டாங்க. இந்த அஞ்சு பசங்களும் சேர்ந்து ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் ஷேர் பண்ணி பத்து ஆயிரத்தை சேர்த்து ஒரு ஆட்டை வாங்கி அத்தாவுடைய பேர்ல மட்டும் கொடுக்கலாம்னா கொடுக்கலாம். ஏன்னா நம்ம நினைக்க கூடாது, ஷேர் என்பது ஆடு ஒட்டகத்துல தானே உண்டு, ஷேர் என்பது நீயத்துல தான் ஷேர், காசுல ஷேர் கிடையாது. சரிங்களா? இப்போ மனைவி கணவன் ரெண்டு பேரும் சேர்ந்து பாதி பாதி வாங்கி ஒரு கூட்டு குர்பானியோ ஒரு ஆடோ கொடுக்குறாங்கன்னு சொன்னா நீயத்துல தான் ஷேர் வரக்கூடாது.
நீயத்துல தான் ஷேர் கணக்கு, காசுல ஷேர் கணக்கு கிடையாது. இப்போ ஆட்டை பொறுத்தவரை ஒருத்தருடைய பேர்ல நீயத்து படி கொடுக்கணும். ஒரு ஆட்டை ரெண்டு பேருக்கு அத்தாவுக்கும் அம்மாவுக்கும் சேர்த்து நீயத் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஒரு ஒட்டகத்தை நீங்க வாங்கி கொடுக்குறீங்க, ஏழு நபர்கள் மட்டுமே ஷேர். இதுல காசு என்பது ஷேர் கிடையாது. இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அதே மாதிரி கண்ணியத்திற்குரியவர்களே, இறந்து போன அத்தா பேர்ல அம்மா பேர்ல தாராளமாக கொடுக்கலாம். அடுத்து குடும்பத்துக்கு ஒரு ஆடு போதுமா? இப்போ அத்தா கடை வச்சு நல்ல வியாபாரம் பண்றார், அம்மா கிட்ட ஒரு நல்ல ஐம்பது பவுனுக்கு மேல நகை இருக்கு, வீட்டுல வந்த மருமகள் கிட்டையும் நகை நிறைய இருக்கு தனிப்பட்ட முறையில, மகனும் நல்ல சாப்ட்வேர் இன்ஜினியர் சம்பாதிக்கிறாரு. வீட்டுல இருக்க குடும்பத்துக்கு ஒரு ஆடு ஒரு குர்பானி அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க ஹஜ்ஜத்துல் விதாவுல, ஒவ்வொரு நபர்கள் மீது கடமை, என் மீது அதே போன்று ஆறரை லட்சம் என்னுடைய சொத்துக்கள் போக இருந்தால் நான் கொடுக்க வேண்டும். என்னுடைய மனைவி இடத்துல ஒரு ஐம்பது நூறு பவுன் நகை இருக்குன்னு சொன்னா அவர்கள் கொடுக்க, மனைவியின் பேர்ல ஒரு குர்பானி தனி, அத்தா பேர்ல சொத்து இருக்குன்னு சொன்னா அத்தா தனி. எல்லாருமே கஷ்டப்படுறாங்க, ஒரு ஆள் ரெண்டு ஆள் மூலியமா தான் குடும்பம் வருமானம் ரன்னிங் ஆகுதுன்னு சொன்னா ஒரு ஆடு. ஆனால் தனி நபர்களுக்கு அந்த சக்தியை அல்லாஹ் கொடுத்தால் நிச்சயமாக குர்பானை கொடுக்கலாம். குர்பானை கொடுக்கக்கூடிய நேரம் என்பது துல்ஹஜ்ஜி பிறை பத்து அன்று தொழுது முடித்ததற்கு பிறகு கொடுக்க வேண்டும். தொழுகைக்கு முன்பு கொடுத்தால் கூடாது. இதுல ஒரு சின்ன சட்டத்தை தெரிஞ்சுக்கிறோம். இப்ப நம்முடைய பள்ளிவாசல்ல பெருநாளுடைய தொழுகை ஏழரை மணிக்கு தக்பீர் சொல்லப்பட்டு எட்டு மணிக்கு ஜமாத் நடைபெறும். அதே போன்று பல ஊர்கள்ல பல இடத்துல சூழலுக்கு தக்கவாறு ஜமாத் நடத்துறாங்க. நம்ம பகுதியில் பெருநாள் தொழுகை எப்போ முடியுதோ அப்போதான் நம்ம குர்பானி கொடுக்கணும். சில பேர் கீழே வாசல்ல இருப்பார், அங்க சுத்தி எல்லாம் பள்ளிவாசல்ல ஒன்பது மணிக்கு ஜமாத்தோ எட்டு மணிக்கு வச்சிருப்பாங்க. எங்கேயோ புது பஸ் ஸ்டாண்ட்ல ஆறரை மணிக்கு தொழுகை நடக்கும். இவர் போய் நேரம் ஆறரை மணிக்கு அங்க போய் தொழுதுட்டு பகுதிகளில் தொழுகையை முடிக்காத நேரத்துல குர்பானி கொடுத்தால் கூடாது. இப்ப பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்ல ஜமாத்து முடிந்திருக்க வேண்டும். நாம தொழாட்டாலும் பிரச்சனை கிடையாது. இப்போ ஆறரை மணிக்கு தொழுகை முடிஞ்சிருச்சு, நான் தொழுகல, பகுதியில ஜமாத்து முடிஞ்சிருச்சு, பையன் தொழுதுட்டாரு, குர்பானி கொடுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் பகுதியில் தொழுக முடியாம நாம வெளியில போய் தொழுதுட்டு வந்து நம்ம சார்ந்த மஹல்லாவில தொழுக முடியாட்டா குர்பானி கொடுக்க கூடாது என்ற சட்டத்தையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாம குர்பானி என்பது நம்மை சொர்க்கத்துக்கு அழைத்து சொல்லக்கூடிய ஒரு வாகனம் என்று சொல்லப்படுகிறது. எனவே எந்தெந்த பிராணிகளை குர்பானி கொடுக்கலாம்னு ஒரு ஷார்ட்டா ஒரு இமேஜினேஷன் பண்ணிட்டா, ஒரு காரோ ஒரு பைக்கோ இருந்ததுன்னு சொன்னா அதுக்கு மெயினா டயர் என்பது வேணும். அதனால தான் கால் நொண்டி இல்லாத பிராணியை கொடுக்க கூடாது. கால் நொண்டி இல்லாத பிராணியை கொடுக்கணும். கால் நொண்டியாக கால் முடமான பிராணியை கொடுக்க கூடாது. கடுமையான நோய்வாய்ப்பட்டதை குர்பானை கொடுக்க கூடாது. கண்ணு தெரியாத குருடு ஆட்டை கொடுக்க கூடாது. காது அறுக்கப்பட்டது கொடுக்க கூடாது. நாக்கு துண்டிக்கப்பட்ட ஊமையான ஆட்டை குர்பானை கொடுக்க கூடாது என்று இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கக்கூடியதை நாம கொடுக்காம நல்ல தரமான கொம்பு உடைஞ்சிருச்சு, கொம்பு இல்லைன்னா பரவாயில்ல, வெள்ளாடாக இருந்தால் ஒரு ஆண்டு, செம்பரியாடாக இருந்தால் நல்ல புஸ்தியாக இருந்தால் ஆறு மாதம் போதுமானது. ஒட்டகம் ஐந்து ஆண்டு, மாடு மூன்று ஆண்டு என்று அந்த வயது வரம்புடைய அந்த தகுதியான குர்பானியை இன்ஷா அல்லாஹ் நாம் கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாம குர்பானி பெருநாளைக்கு முன்பதாக அரஃபா என்ற ஒரு நோன்பு உள்ளது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் சாம யௌமல் அரஃபா, அரஃபாவுடைய தினத்திலே யார் நோன்பு வைப்பார்களோ அவர்களுக்கு யுகஃபிரு சனத்தல் மாவியா வல் பாக்கியா, எதிர்வரக்கூடிய ஒரு ஆண்டும் முந்திய சென்ற ஒரு ஆண்டினுடைய பாவத்திற்கு பரிகாரமாகும் என்று சொன்னார்கள். பரிகாரம்னு சொன்னா இந்த ஒரு வருஷம் நம்ம வாழ்க்கை எடுத்துக்குவோம். போன வருஷம் அரஃபால இருந்து இந்த வருஷம் அரஃபா வரைக்கும் எவ்வளவு சோதனைகள் வந்திருக்கும் நமக்கு. சோதனைகள் நிறைய வந்துதான், மகிழ்ச்சி நிறைய வந்துதான்னு கால்குலேஷன் பண்ணா நிறைய பேருக்கு சோதனை தான் வந்திருக்கும் ஒரு வருஷத்துல, மகிழ்ச்சி ரொம்ப குறைவு தான். அத்தனை சோதனைகளையும் அல்லாஹ் தாலா கால்குலேட் பண்ணி அடுத்த எதிர்வரக்கூடிய வருஷத்துல அந்த சோதனைகளை இன்பமாக மாற்றுவான். அதான் யுகஃபிரு சாத்தல் மாலியா வல் பாக்கியா, உங்களுடைய பாவங்களுக்கும் உங்களுடைய சோதனைகளுக்கும் அது பரிகாரமாக அமையும். யௌமுல் அரஃபாவுடைய நம்முடைய நாட்டு கணக்குப்படி ஞாயிற்றுக்கிழமை. சில பேர் சொல்லுவாங்க ஆஜிகள் அங்கே அரஃபாவில் இருக்கும் பொழுது இங்கே வெளியில் இருக்கக்கூடிய நோன்பு, அப்படிலாம் ஹதீஸ்ல இல்ல. பிறை ஒன்பது அன்று நோன்பு வைக்க வேண்டும். நமக்கு திங்கட்கிழமை பெருநாள் அப்படின்னு சொன்னா நமக்கு யௌமுல் அரஃபா என்பது ஞாயிற்றுக்கிழமை. எனவே ஞாயிற்றுக்கிழமை அன்று அரஃபாவுடைய நோன்பை வைக்க வேண்டும், குர்பானி கொடுக்க வேண்டும். அதை மூன்று பங்காக வைத்து நம்முடைய உறவினர்களுக்கு, நமக்கு, ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் பெரிய குழப்பமான சட்டம் என்று சொன்னால், கைர முஸ்லிம், முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு குர்பானி கறியை கொடுக்கலாமா? ரொம்ப சர்ச்சைக்குரிய ஒரு மசாயில் தான். அதுல இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி கண்டிப்பாக சொல்றாங்க, ஒரு துண்டு கூட கைர முஸ்லீமுக்கு கொடுக்க கூடாது, குர்பானி கூடாது என்று சொல்லி காட்டுகின்றார்கள். சதக்கத்துல் ஃபித்ர் என்று போன பெருநாளைக்கு தொழுகைக்கு வருவதற்கு முன்பு தர்மம் செய்யறோம். இந்த பெருநாள் தொழுகை முடித்ததற்கு பிறகு தர்மம் செய்கின்றோம். சதக்கத்துல் ஃபித்ர் எப்படி இஸ்லாமிய மக்களுக்கு சொந்தமோ, ஜக்காத் நூத்துல ரெண்டரை பர்சன்ட் எப்படி முஸ்லீம்களுக்கு கொடுக்க வேண்டியதோ, அதே போன்று குர்பானி கறியை முடிந்தவரை ஹனஃபி மதுஹப்ல ஒரு ஒரு பர்மிஷன் கொடுக்கறாங்க. அக்கம் பக்கத்துல எல்லோருக்கும் கொடுக்கிறோம், அவங்க கொடுக்காம மன சங்கடப்படுவாங்கன்னு சொன்னா கொடுக்கலாம்னு. அதுக்கு கூட இமாம் ஷாஃபி சொன்னாங்க, அப்படி கொடுக்கறதா இருந்தா வாங்கி கொடுங்க, வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம், தர்மம் என்பது ஒரு விதை தாங்க. நாம ஒருத்தருக்கு வந்து ஒரு தர்மம் செய்யறோம்னு வச்சுக்கோங்க, நல்லவர்களை பார்த்து செய்ய வேண்டும்னு நமக்கு ஹதீஸ்ல சொல்லி கொடுக்குறாங்க. ஹராமான ஒரு கவலம் ஒருத்தன் சாப்பிட்டான்னா நாற்பது நாள் தொழுகை கூடாது. ஏன்னா இன்னைக்கு சயின்டிபிக் ரீதியா ஒருத்தன் சாப்பிட்டாங்கன்னு சொன்னா அந்த சாப்பிட்டனுடைய புரோட்டீன், வைட்டமின் போன்ற அந்த சத்துக்கள் எல்லாம் நாற்பது நாள் ஒரு மனுஷனுக்கு உடல்ல இயங்கிக் கொண்டே இருக்கும். அதை கொண்டு அவன் கை காலை அசைக்கின்றான், பேசுகின்றான், நடக்கின்றான் என்று இன்னைக்கு விஞ்ஞானம் கண்டுபிடிக்கிறது. அப்போ நாம கொடுக்கக்கூடிய ஒரு இறைச்சி ஒரு நல்லடியார் சாப்பிட்டு அவர் நாற்பது நாள் தொழுதாருன்னு சொன்னா அந்த நாற்பது நாளைக்கும் அந்த நன்மைகள் நமக்கு வந்துகிட்டே இருக்குமா இல்லையா? அப்போ கொடுக்கப்படக்கூடிய அந்த தர்மங்கள் முடிந்தவரை இஸ்லாமிய மக்களுக்கு கொடுங்கள். அதுக்காக மற்ற மக்களுக்கெல்லாம் கொடுக்க கூடாதுன்னு பாய் சொல்றாங்க. அப்படி அல்ல. ரெண்டரை சதவீதத்தை தாண்டி தொண்ணூத்தி ஏழு சதவீதம் நீங்க வச்சிருக்கீங்கல்ல, கஷ்டப்படக்கூடிய மற்ற மக்களுக்கு கொடுங்க, கிறிஸ்தவ மக்களுக்கு கொடுங்க, மாற்று மத சகோதரர்களுக்கு கொடுங்க, தப்பு இல்லை. அப்போ அந்த மாதிரி கொடுப்பதாக இருந்தால் அதை பட்ஜெட்டை ஒதுக்குங்க. இஸ்லாம் சொல்லப்பட்ட இந்த இறைவனுக்காக அறுத்து பலியிட்டு தர்மம் செய்வதை எல்லா உம்மத்தினர்களுக்கும் நான் ஆக்கி வைத்தேன் அப்படி என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அதன் அடிப்படையில எல்லா உம்மத்தினர்களும் உல்ஹியா என்ற இந்த குர்பானியை கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் சட்டங்கள் வித்தியாசப்படும். ஆதம் நபியினுடைய